ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த மலையில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, காடை மூட்டை போட்டது அது தேடுறதுக்கு தான் வந்துக்கிறோம்.
யாரோ குச்சிட்டு இந்த மலையை கொளுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால மலை பூரா எரிஞ்சிட்டு இருக்குது. இருக்குமான்னு கூட தெரியல. வாங்க போலாம்.
வாங்க போய் தேடலாம்.
இங்க பாருங்க, இதாங்க சருக்கா மரம். முட்டை போக மாட்டேங்குது. பழைய காலத்து சருக்கா மரம்.
வா தேடலாம்.
மலையே ஏற முடியலங்க.
வாங்க அப்படிக்கா போய் போதா இருக்கா தேடி பார்க்கலாம்.
வாங்க போலாம்.
எவனோ குச்சிட்டு இதெல்லாம் பற்ற வச்சுட்டுக்கிறானுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த முள்ளு பாங்க இருக்கா தேடலாம். ஆளுக்கு ஒரு மூலையாக போய் தேடுங்கடா.
ம், அப்படிதான் போயிட்டு வரேன்.
ஏய் தம்பி, எங்கடா போற? பாத்துங்க.
அம்மா ஏய் அங்கே தானே குருவி போதே.
வாங்க, இங்கே தான் அடர்த்தியாக இருக்குது. எங்கன்னா சுற்றி சுற்றி பார்ப்போம் வாங்க. டேய், ஆளுக்கு மூலையாக போங்கடா. டேய், எதெல்லாம் சரி போய்
ஏய் பாம்பு கிம்பு இருக்கு போதுடா.
வாடா பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் தேடு ஃப்ரெண்ட்ஸ்.
இதுடா ஓட
அப்படின்னு ஓட வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். டேய், அது பாம்பு, அது அது பாம்பு மாதிரி இருக்குது.
என்ன? டேய் பாம்புடா.
பாம்பேடா. ஏய், இந்த புறா காடை பொறுக்குது. ஓடியாடா ஓடியாடா.
இதுடா டேய், எதுடா இருக்குதா? எதுடா?
இரு, இங்கடா பந்துச்சு. ஓடியாடா ஓடியாடா.
ஏய், பாரு, படம் பிடிச்சிட்டு வரேன்.
ஏய், என்னடா இங்கடா பந்துச்சு? ஏய், பாத்திர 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 பாத்திர.
முள்ளு போகுதுடா. எதுடா?
இங்கடா பந்துச்சு. ஆறு வருஷத்துக்கு சுத்தி பாரு.
டேய், வெயில் அடிக்குது, எப்படா நந்து வரீங்க? நம்ம தான் கூட கூட எத்தனை.
நாங்கள் சும்மா இந்த மலையில் காடெல்லாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்களே கடையில் வாங்கி வந்து எங்கேயோ ஒழிச்சு வச்சிட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கே தான் ஒழிச்சு வச்சானுங்கன்னே தெரில. டேய், எங்கடா ஒழிச்சு வச்சிங்க?
வா நான் கூட்டு போய் காமிக்கிறேன் வா.
டேய், அதுக்கான அம்மா நேரம் திரிய விட்டீங்க. டேய், எங்கள் அம்மா அடிப்பாங்கடா. டேய், வெயிலில் நின்னாலே சும்மா ஆக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் விட்டோம். காலை தர மாதிரி சாவடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவனுங்க
இன்னும் கொஞ்சம் தான் இது. வாங்க.
டேய் டேய், அதை பாருடா, காடை பறக்க போகிறான்
டேய் டேய் இது நம்ம தான்டா வச்சோம்.
ஃப்ரெண்ட்ஸ். காடை முட்டை போட்டுக்குது பாருங்க. காடை முட்டை தாங்க இது. பாம்பு முட்டைன்னு நினச்சிடாதீங்க. ப்ளூ கலரில் இருக்குது. என்னடா ஒரு முட்டை மட்டும் வித்தியாசமாக இருக்குது.
அது நான் எடுக்கிறோம் நான் எடுக்கிறேன் கூட.
இது நாங்கள் தாங்க ஒழிச்சு வச்சோம். எங்கள் அண்ணன் வீடியோக்காக ஆக்டிங் பண்ண சொன்னாங்க. வாங்க போய் ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம்.